AstroTamil ஜெய் வியாசாஸ்ரீயின் வணக்கங்கள். உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களின் பொது குணங்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். இது பொது பலனை. ஒரு நட்சத்திரத்தின் ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களின் தனிப்பட்ட குணங்கள் உண்டு. ஏனென்றால் ராசி கட்டத்தில் இருக்கும் அந்த நட்சத்திரம் நவாம்சத்தில் மாறுபடும். அதாவது ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி, நவாம்ச அதிபதி என்று மூன்றையும் சேர்த்து பார்த்துதான் பலன்களை கணிக்க முடியும். உதாரணத்திற்கு அஸ்வினி ஒன்றாம் பாதம் நவாம்சத்தில் மேஷத்திலும், இரண்டாம் பாதம் ரிஷபத்திலும், மூன்றாம் பாதம் மிதுனத்திலும், நான்காம் பாதம் கடகத்திலும் இருக்கும். இந்த வகையில்தான் எல்லா கிரகங்களின் நட்சத்திரம் நவாம்சத்தில் குறிக்கப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி சனி ஆவார். மேலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும் மீனத்தில் இருப்பதால் ராசி அதிபதி குரு ஆவார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தின் நவாம்ச அதிபதி சூரியன், இரண்டாம் பாதத்தின் நவாம்ச அதிபதி புதன், மூன்றாம் பாதத்தின் நவாம்ச அதிபதி மற்றும் நான்காம் பாதத்தின் நவாம்ச அதிபதி செவ்வாய் ஆவார். நவாம்சத்தில் இருக்கும் சந்திரனை வைத்து உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். முதலில் உத்திரட்டாதி நட்சத்திரம் பாதம் ஒன்று பொது குணங்களை பார்ப்போம். உத்திரட்டாதி நட்சத்திரம் பாதம் ஒன்று தின் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி குரு மற்றும் நவம்ச அதிபதி சூரியன் ஆவார். அதாவது குரு ராசி அதிபதி, சனி நட்சத்திர அதிபதி, சூரியன் நவாம்ச அதிபதி ஆவார். உத்திரட்டாதி முதல் பாதத்துக்கு சிம்மத்தில் ஆட்சி பெற்றிருக்கும் சூரியன் நவம்ச அதிபதி ஆவார். இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள், அதிகாரம் செய்வதை விரும்ப மாட்டார்கள், உண்மையாக நடந்து கொள்வார்கள், மற்றவர்களும் அப்படியே நடந்து கொள்ள வேண்டுமென்று எதிர்பார்ப்பார்கள். தவறு செய்பவர்களை திருத்தப் பார்ப்பார்கள், முடியாவிட்டால் விட்டு விலகிவிடுவார்கள். வாழ்க்கைத் துணையிடமும் பிள்ளைகளிடமும் அன்பாக நடந்து கொள்வார்கள். திடமான நோக்கம் கொண்டவராகவும் நல்ல வாக்கு வன்மையுடையவராகவும் செல்வ செல்வாக்கு பெற்று கல்வி மற்றும் பக்தியுடன் வாழ்வார்கள். சிறப்பான தோற்றம் கொண்டவர்கள், சிக்கலான பிரச்சினைகளுக்கு எளிதாக தீர்வு காண்பவர்கள், அதிக உழைப்பு இல்லாமலேயே காரியங்களில் வெற்றி காண்பவர்கள், சொன்ன சொல்லைச் செயலாக்கிக் காட்டுபவர், உறவினரிடம் மதிப்பும் மரியாதையும் பெற்றவர்கள். இவர்களுடைய பேச்சுக்கு ஒட்டுமொத்த குடும்பமும் செவிசாய்க்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் முதலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல உணவின் மீது, சத்தான உணவின் மீது விருப்பம் இருக்கும். அதிலும் கார உணவின் மீதான விருப்பம் அதிகமாக இருக்கும். அதே சமயம் இனிப்பு உணவுகளில் அதிக நாட்டம் வைத்திருப்பார்கள். உத்திராட்டாதி நட்சத்திரம் பாதம் இரண்டு தின் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி சனி, ராசிதிபதி குரு மற்றும் நவம்ச அதிபதி புதன் ஆவார். உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி கன்னியில் உச்சம் பெற்ற புதன். தொன்மையான கலாசாரம், பண்பாடு ஆகியவற்றிலிருந்து விலக விரும்ப மாட்டார்கள். பள்ளியில் படிக்கும் போதே போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசும் பாராட்டும் பெறுவார்கள். வாழ்க்கைத் துணைக்கு சம உரிமை கொடுப்பார்கள். அவருடைய திறமையை புரிந்து கொண்டு ஊக்கப்படுத்துவார்கள். தேசப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்கவர்கள். மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வதுடன் அதன்படியே அவர்களும் நடந்து கொள்வார்கள்.
புகழ்ச்சியை விரும்ப மாட்டார்கள். தொடங்கிய வேலை முடியும் வரை அதிலேயே கவனமாக இருந்து செய்து முடிப்பார்கள். நண்பர்களுக்காக அதிகம் செலவு செய்வார்கள். பிள்ளைகளிடம் நண்பர்களைப் போல் பழகுவார்கள். உத்திரட்டாதி இரண்டாம் பாதக்காரர்கள் சராசரி உயரம் உடையவர்கள். சற்று பருத்த உடல்வாகு கொண்டவர்கள். நேர்த்தியாக உடை அணிபவர்கள். இவர்கள் அணியும் உடையே மனதில் இருக்கும் எண்ணத்தை பிரதிபலிப்பதாக இருக்கும். உறவு வட்டம் மிகப் பெரியதாக இருக்கும். நல்ல உணவு விருப்பம் இருக்கும். சுவையான உணவு எங்கு கிடைக்கும் என அறிந்து வைத்திருப்பார்கள். ஒவ்வொரு முறையும் புதிது புதிதாக உணவுகளைத் தேடி உண்பவர்களாக இருப்பார்கள்.
உத்திரட்டாதி நட்சத்திரம் பாதம் மூன்று பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். உத்திரட்டாதி நட்சத்திரம் பாதம் மூன்று தின் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி சனி, ராசிதிபதி குரு மற்றும் நவம்ச அதிபதி சுக்கிரன் ஆவார். உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி சுக்கிரன். எனவே சிறுவயது முதலே துருதுருவென எப்போதும் எதையேனும் செய்து கொண்டே இருப்பார்கள். எதைச் செய்தாலும் அதை எப்படி மாறுபட்ட வகையில் செய்யலாம் என்று சிந்தித்துச் செய்வதால் மற்றவர்களின் கவனத்தையும் எளிதில் கவர்வார்கள். அன்பாகவும் ஆறுதலாகவும் பேசி மற்றவர்கள் மனதில் இடம் பிடிப்பார்கள். பல மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். சிலர் எழுத்துத்துறையில் பெயரும் புகழும் பெறுவார்கள். தெய்வ நம்பிக்கை பெற்று புறம் பேசும் குணத்துடன் மிருக தன்மை பெற்று முன்கோபத்துடன் உடலில் ரோமம் பெற்று இருப்பார்கள். அறிவுரைகளை ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். அறிவுரை சொல்பவர்களை விலக்கி வைப்பார்கள். செலவுகள் செய்ய தயங்காதவர்கள். ஆடம்பரச் செலவுகள், வீண் செலவுகள் செய்வதில் இவர்களை மிஞ்ச யாரும் இல்லை. ஆண் பெண் பேதம் இல்லாத நட்பு இருக்கும். நண்பர்களுக்காக செலவு செய்து கொண்டே இருப்பவர்கள். உத்திரட்டாதி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப உறவுகளிடம் அதிக ஒட்டுதல் இருக்காது. தாய் தந்தையரிடம் கூட ஓரளவுதான் நெருக்கமாக இருப்பார்கள். சகோதர சகோதரிகளிடம் பாசம் இருந்தாலும் அதிகம் வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். ஆனாலும் அவர்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் உடனடியாக ஓடி வந்து உதவி செய்பவர்களாக இருப்பார்கள். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் பாதம் நான்கு இல் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். உத்திரட்டாதி நட்சத்திரம் பாதம் நான்கு தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி சனி, ராசிபதி குரு மற்றும் நவம்ச அதிபதி செவ்வாய் ஆவார். உத்திரட்டாதி நான்காம் பாதத்துக்கு நவாம்ச அதிபதி விருச்சிக செவ்வாய். அறிவாற்றல் மிக்கவர்கள். விவாதங்களில் வெற்றி பெறுவார்கள். அடிக்கடி உணர்ச்சி வசம்பட்டு கோபப்படுவார்கள். ஆனால் உடனே அமைதிக்கு மாறிவிடுவார்கள். நல்ல குணங்களைப் பெற்றிருப்பார்கள். பண்பாடு, கலாசாரம் ஆகியவற்றை மதிப்பதுடன் அதன்படியே நடந்து கொள்வார்கள். விளையாட்டுகளில் ஆர்வம் உடையவர்கள். பெற்றோரிடமும் வாழ்க்கைத் துணையிடமும் பிள்ளைகளிடமும் அன்பும் கனிவுமாக நடந்து கொள்வார்கள். ஊர்பொது நிகழ்ச்சிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வார்கள். ஆபத்தில் அல்லது பிரச்சனையில் சிக்கிக் கொண்டவர்களை காப்பாற்றுவதில் துடிப்பாகச் செயல்படுவார்கள். பிள்ளைகள் தவறு செய்யக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருப்பார்கள். அவர்கள் தவறு செய்தால் கண்டிக்கவும் தயங்க மாட்டார்கள். பெரிய குடும்பத்தை நடத்துபவராகவும் கல்வியில் சிறந்தவராகவும் கவிஞராகவும் நண்பர்களின் கலக வார்த்தைகளை நம்புபவராகவும் தாராள மனசுடன் சஞ்சலத்துடன் இருப்பார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் கூர்மையான அறிவு மிக்கவர்கள்.
சிக்கனத்தை கடைபிடிப்பவர்கள். சகோதர சகோதரிகளிடம் கூட அளவாகவே உறவு வைத்துக் கொள்வார்கள். உத்திரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் எந்த உணவையும் வீணடிக்கக் கூடாது என்பதில் கவனமாக இருப்பார்கள். எனவே உணவின் மீது அதிக விருப்பம் என்றெல்லாம் இருக்காது. கிடைத்ததை சாப்பிட்டு திருப்தியாக வாழ்பவர்கள். இப்போது சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாம் பொது பலனே. மேலும் நல்ல கெட்ட கிரகங்களின் சேர்க்கை மற்றும் பார்வையால் கட்டாயம் மாறுபடும். நன்றி.